ஓம் சுக்கிரமூர்த்தி சுகமீழ்வாய் வக்கரமின்றி வரமிகுதுவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேண்டிய அள்ளி கொடுப்பாய் அடியற்கருளே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் சித்திரை மாதம் 26ஆம் தேதி 9/5/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி துவாதாசி, பிற்பகல் 3 மணி வரை, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். மாலை வரை, பிறகு சித்த யோகம். இன்றைய நட்சத்திரம் இரவு 12 மணி 9 நிமிடம் வரை திருவோணம். ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரம், கன்னி ராசியில் வரக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம் இரவு 12 மணி 9 நிமிடம் வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 10 மணி வரை. நேத்திரை 2, ஜீவன் 1. இன்றைய குளிகை காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. ராகு காலம் 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சுப முகூர்த்த நாள் ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. நண்பர்களே, இன்றைய ராசி பலன் கூடவே நட்சத்திர பலனும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சில நன்மைகள் கை கொடுக்கும், எடுத்த காரியம் வெற்றி அடையும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு பயணங்களில் தடைகள் உருவாகும், பயணத்தின் போது கவனம் தேவை. கிருத்திகை 1ஆம் பாதம் சர்வ ஜெயத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. நண்பர்களே, இன்றைய ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ ஜெயம். ரோகிணியில் பொறுமை தேவை. மிருகசீரிடம் காரிய வெற்றி. அப்போ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் கலந்து இருக்கும். ரோகிணியை தவிர மற்ற 2 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான பலன் கொடுக்கும். ரோகிணி மட்டும் பொறுமையாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு மிருக சீரிட நட்சத்திரம் 3 4 பாதத்துக்கு வெற்றியும் திருவாதிரையில் சிறு நன்மையும் கிடைக்கும். புனர்பூசத்துக்கு மனக்கவலை உருவாகும். நண்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்து நடக்கக்கூடிய ராசியாக இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு. நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம். இதில் புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கும் ஆயில்யத்துக்கும் தடை, தாமதம், மனம் சச்சரவுகள் உருவாகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறும். அப்போ கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சில நன்மைகள் தேடி வரும், சில நேரம் எதிர்பாராத வீண் சிக்கல்கள் உருவாகும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். பூரம் வாகன சிக்கல் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திரம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். உத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசியில் இருக்கும். அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு பூரத்தை தவிர மற்ற 2 ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான பலன் கை கொடுக்கும் நாள். இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த 2 3 4 பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் காரியத்தில் ஆர்வம் ஏற்படும். அப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு சிறு சிறு சடைகள் இருந்தாலும் முழு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும், மற்றபடி எண்ணியது கிடைக்கும், நன்மை வந்து சேரும். சில நேரம் எதிர்பாராத மன உளைச்சல் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். துளாராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு காரியத்தில் ஆர்வமும் சுவாதிக்கு சிறிய வரவும் கிடைக்கும். விசாகம் மன உளைச்சல் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விசாகம் 4ஆம் பாதம் மன உளைச்சல், அனுசம் எண்ணியது கிடைக்கும், மிக சிறப்பான நாள். கேட்டை வீண் சச்சரவுகள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு காரியத்தில் வெற்றி கிடைக்கும், சர்வ காரிய ஜெயமாகும். சில நேரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சிக்கல்கள் குறையும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், போராடும் பயணத்தில் கவனம் தேவை.
உத்திராடம் சர்வ சந்தோஷம், மனசுகம் கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ சந்தோஷமும் சுகமும் கிடைக்கும். திரு ஓணம் நிதானம் தேவை. அவிட்டம் நல்லது நடக்கும், சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை பயக்கும். சதயம் சிறிய வெற்றி. பூரட்டாதி மனசஞ்சலம், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம் மனச்சஞ்சலமும், உத்திரட்டாதியில் எண்ணம் பலிக்கும், மிக சிறப்பு. ரேவதி மனத்துயரம், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி கும்பராசி நண்பர்கள். கும்பராசி நண்பர்கள் சந்திராஷ்டமம் நடப்பதால் மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் சிறப்பு. நீங்கள் கவனம் தவறினால் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளை கொடுத்துரும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய வார சூளை தென் மேற்கு காலை 10:48 வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, வரக்கூடிய 10ஆம் தேதி மாலை முதல் குரு பெயர்ச்சி பலன் நமது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற யூடியூப் சேனலில் நீங்கள் தனிப்பதிவாக காணலாம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.